நாங்களும் இங்கதான் நடத்திருக்கிறோம். ஆஞ்சநேயர் இருக்கிறார், பழமை வாய்ந்த தெய்வங்கள். கண்டிப்பாக வருகின்ற 2026இல் இப்ப பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ராணுவத்துல இனிமே வந்து நம்மளுடைய கட்சி பணிகள் ஒரு வருஷம் நம்ம முழுமையா செய்யணும். தலைமை என்ன சொல்லுதோ அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு பேச வாய்ப்பு.
அடுத்தபடி
பேச விரும்பல. இந்த மாநகரத்தில் இருக்கிற மட்டும் மட்டும் சில வார்த்தைகளை கூறுகிறேன். இது வந்து மிகப்பெரிய இந்தியாவிலேயே மிகப்பெரிய நெட்வொர்க். இந்த தொழில் என்னன்னா லாரி தொழில் பற்ற தொழில் இது. இங்க இதுவரையில நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருந்த அத்தனை இயங்குகின்ற நெட்வொர்க்குல உலகத்திலே பாத்தீங்கன்னா லாரி, அதாவது தரைவழி பாதை ரயில்வே விட அதிகமான மோட்டார் இது. டிரான்ஸ்போர்ட் சிட்டி, அது ஆந்திராவில் விஜயவாடாவுக்கு நிகராக இருக்கிற சிட்டி. நல்லா இருக்காங்களா? கிட்டத்தட்ட நாமக்கல்ல 4 லட்சம் பேர் இருக்காங்க கட்டுமான தொழில இருக்காங்க, பாடி கட்டுற இருக்காங்க, ஆட்டோமொபைல்ஸ் இருக்காங்க. இதனால இந்த போட்டிருக்கிற வரி, இந்த அரசு மெத்தன போக்கு எல்லாத்துக்கும் மானியம் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு ஏதாவது கொடுக்குறாங்களா? எல்லாம் இரும்பு, எல்லாம் உதிரி பாகம், எலக்ட்ரிக் பொருள் எல்லாம் ஆந்திராவில் பாருங்க, கீழே ஒரு பஸ் ஸ்டாப், மேலே ஒரு பஸ் ஸ்டாப். இங்க இருக்கிற தொழில் எல்லாம் சரி, மாநகரத்தில் இருக்கிற எல்லாருமே அங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. பஸ் ஸ்டாண்டு மெயின் ரோடு இல்லாத முள்ள எதுவும் இல்லாத பைபாஸ்ல இருக்கிற ஓடணும். அவங்கவுங்க சுயநலத்துக்காக செய்யறதுனால மக்கள் எவ்வளவு அவதிப்படுறாங்க. கண்டிப்பா இதுல கருத்தல் கொண்டது மாநகராட்சி இந்த அரசாங்கமும் கண்டிப்பா செயல்பட வேண்டும். அதே போல இந்த நாமக்கல் இருக்கிற கழிவு கண்டிப்பா இது எல்லாரும் மாநகராட்சி சுத்தம் செய்து அந்த தூசு ஏறி பாருங்க, எவ்வளவு நெல், அதாவது நெல் கலைஞமே விளைஞ்ச இடத்துல யாருமே விவசாயம் பண்றது இல்லை. கொல்லிமலையில் சுத்தமான சுகாதாரமான தண்ணி வருது. எத்தனை ஏரி இருக்கு, அது தூர்வாரி பாதுகாப்பு குடிநீர் எவ்வளவு பேர் தண்ணி எல்லாம் இருக்காங்க, அது கொடுக்கலாம். இன்னும் டேங்கர் டேங்கரா தண்ணி ஊற்றி அடிக்காது, தண்ணி தான் கிடக்கு மாணவரியா. அதை செயல்பாட்டு கொண்டு வரணும் இல்லையா? சுத்தம் செய்யணும் இல்லையா? இந்த அரசு ஏதாவது செஞ்சிருக்கா? எதுவுமே செய்யல. அரசு மாத்திரத்தை 2020 கண்டிப்பா மாறி.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர், புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் கேப்டன் அவர்களுடைய நல்ல ஆசியுடன் இன்றைக்கு நாமக்கல் மாவட்டத்திலே கழகத்தினுடைய கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்திலே கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் மோகன்ராஜ் அவர்களுக்கும் கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்குமே முதல் கண் பணிவான வணக்கத்தை நான் தெரிவிக்கின்ற ஒரு புண்ணிய பூமி.
ஆஞ்சநேயர் இருக்கின்ற ஒரு புண்ணிய பூமி. இந்தியா முழுக்க லாரிகளும் பஸ்களும் பாடி கட்டுற 2011 குறுகிய காலகட்டத்திலேயே எதிர்கட்சி தலைவராக ஆகி அதே போல 29 எம்எல்ஏக்களை பெற்ற மிகப்பெரிய சரித்திர சாதனையை படைத்த கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அதற்கு சான்று இங்கு இருக்கின்ற 2 எக்ஸ் எம்எல்ஏக்கள் அண்ணன் மோகன்ராஜ் அவர்கள், சுபா ரவி அவர்கள். ஏன் நான் இதெல்லாம் சொல்றேன்னா, இந்த கட்சி கேப்டன் ஆரம்பிச்சது யாருக்காக? தமிழக மக்களாக, உங்களுக்காக தான். கேப்டன் போல ஒரு உத்தம தலைவரை, ஒரு உத்தமரை இனி தமிழ்நாடு பார்க்குமா அப்படின்னா இது $1 மில்லியன் கொஸ்டின். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு உண்மையான ஒரு நேர்மையான மனிதராக வாழ்ந்தவர் நமது கேப்டன் அவர்கள். இன்னைக்கு யார் வேணா நீங்க பாருங்க, ஊழல், லஞ்சம், கொலை, இந்த மாதிரி தான் ஒரு வரலாறு இருக்கும் யாருக்கு பின்னாடி பார்த்தா. ஆனா கேப்டனுக்கு பின்னாடி நம்ம பார்த்தோம்னா உண்மையானவர், மனித நேயம் மிக்கவர், மக்களுக்கு உதவக்கூடியவர், தாய் குலங்களை தங்க தட்டுல தாளாட்டணும்னு சொன்னவர், அந்த அளவு ஒரு சிறந்த மனிதர் கேப்டன் அப்படின்றதுதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களே பேசுறாங்க. கேப்டன் இருந்த போது கூட அவருடைய வறுமை பெருமை தெரியல. இன்னைக்கு கேப்டன் மறைவுக்கு பிறகு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இன்னைக்கு கேப்டனுடைய அருமை பெருமையை உணர்ந்திருக்காங்க. கேப்டன் சொன்னதெல்லாம் என்ன? என் மக்களே, என் மக்களே, என் மக்களேன்னு அவர் பேசுனது இந்த உயிர் மூச்சுல, அவர் உயிர் மூச்சு இந்த காத்துல கலந்துருக்கு. அண்ணன் அம்மன் வெங்கடாச்சலம் கூட சொன்னார், எந்த மேடை எந்த பொதுக்கூட்டம்னாலும் அங்க கேப்டனுக்கு என்று ஒரு இருக்கை வைக்கணும் அப்படின்னு. நான் ஒண்ணு சொல்றேன், அண்ணனுக்கும் இல்ல மக்களுக்கும், கேப்டன் எங்குமே போல, நம்ம கூட தான் இருக்கிறார். தெய்வமாக நம்முடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த பொதுக்கூட்டத்திலே இங்க இருந்து கேப்டன் பார்த்துக்கிட்டு இருக்கார். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை நான் உறுதியாக நம்புறேன். அப்ப உருவமா வந்து மேடையில இருப்பார், கர்ஜிப்பார், பேசுவார், உங்களை பார்த்தார். இப்போ இன்னைக்கு தெய்வமாக இருந்து உங்களை எல்லாம் கேப்டன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். அதனால தலைவருக்கென்று ஒரு தனி இருக்கையே வேண்டாம். ஏன்னா கேப்டன் ஒருவர் தான். இன்னைக்கு லட்சக்கணக்கான கேப்டன்களை கேப்டன் உருவாக்கிட்டு போயிருக்கார். என் கண்ணு முன்னாடி நிக்கிற எல்லாருமே எனக்கு நீங்க கேப்டன்களாக தான் தெரிகிறீங்க. மஞ்சா சேலை கட்டின லேடிஸ் எல்லாமே எனக்கு லேடி கேப்டன்களாக தான் தெரிகிறீங்க. ஒரு கேப்டன் லட்சக்கணக்கான கேப்டனை உருவாக்கி இருக்கார். இன்னைக்கு நீங்க ஒரு கிராமத்துல இருந்து வரலாம், நகரத்துல இருந்து வரலாம், எங்க ஒன்றியத்துல இருந்து வரலாம். உங்க பகுதியில அங்க வாழ்கின்ற மக்கள் உங்களை என்ன சொல்வாங்க? வாங்க கேப்டன், வணக்கம் கேப்டன், நல்லா இருக்கீங்களா கேப்டன் தானே சொல்றாங்க.
அந்த கரை வேட்டிக்கும் அந்த துண்டுக்கும் அந்த மஞ்சள் சேலைக்கும் கிடைத்த பெருமை, அதை உருவாக்கி கொடுத்த அந்த தலைவருக்கு பெருமை, அவர் உருவாக்கின உங்களுக்கு அந்த பெருமை. அதனால நிச்சயமாக தலைவர் இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் ரூபத்துல என் கண்ணுக்கு தெரிகிறார். அந்த நம்பிக்கையில தான் என் வாழ்க்கை பயணம் போய்கிட்டு இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அவர் மறைந்த ஒரு வார காலத்திலேயே அவருடைய டாட்டுவை என் ரைட் ஹேண்ட்ல போட்டு என் கூட தான் இருக்கார் கேப்டன். என் ரத்தத்திலும் என்னுடைய ஒவ்வொரு செல்களிலும் என்னுடைய உயிர் மூச்சிலும் என் கூட தான் கேப்டன் வாழ்ந்துகிட்டு இருக்கார். அந்த நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்கு. இன்னைக்கு நாம விடுற மூச்சு காட்டுல என்ன ஜாதி இருக்கு, மதம் இருக்குன்னு கேட்டவர் நம்ம கேப்டன். இன்னைக்கு ஜாதியை வைத்து மதத்தை வைத்து அரசியல் செய்து துண்டாடுகின்ற மக்கள் மத்தியில நாம் அனைவரும் ஒரே குலம் ஒருவரே தேவன் என்று ஒரு உன்னத கருத்தை சொன்னவர் நமது கேப்டன் அவர்கள். இன்னைக்கு கழகத்தினுடைய கொள்கை விளக்க பொதுக்கூட்டம். இந்த கட்சி ஆரம்பிச்சப்ப சொன்னாங்க, இந்த கட்சிக்கு என்ன கொள்கை இருக்கு, இந்த கட்சி 70ல 71வது கட்சி, எத்தனை எத்தனை ஏச்சுக்கள் பேச்சுக்கள். ஆனால் கேப்டன் சொன்னது போன்ற சிறந்த கொள்கைகளை இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்தவர்கள் கூட சொல்லலன்றத நான் ஆணித்தரமா சொல்றேன். லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு நேர்மையான ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொன்ன ஒரே உத்தம தலைவர் கேப்டன் அவர்கள். இன்னைக்கு இந்தியா முழுக்க அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. என் தாய்க்குலங்களுக்கு தெரியும், நீங்க எல்லாம் ரேஷன் கடையில கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு எல்லாம் வீடு தேடி ரேஷன் பொருளை கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று சொன்ன உங்கள் அன்பு தலைவர் கேப்டன் அவர்கள். மருத்துவத்தையும் கலந்து இன்னைக்கு உயர்கல்வி படிக்கின்ற மாணவர்கள் வரைக்கும் இன்னைக்கு ஃபீஸ் கட்ட முடியல, இன்னைக்கு ஹாஸ்டல் ஃபீஸ் பண்ண முடியல, புக்கு வாங்க முடியல, யூனிஃபார்ம் வாங்க முடியல, எத்தனை எத்தனை பிரச்சனைகளை இன்னைக்கு சந்திக்கிறாங்க. இதையெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு அரசு என்ன பண்ணுது? வெறும் வாக்கு வங்கியை மட்டுமே நம்பி அரசியல் செய்கின்ற கட்சிகள் தான் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்திருக்காங்க. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஓட்டுக்கு காசு கொடுத்து மக்களை ஏமாற்றுவது இல்லையா, ஆண்களாக இருந்தா கோட்டரும் பீரும் நூறும் சோறும் போட்டு உங்களை இன்னைக்கு ஏமாற்ற வேண்டியது. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா பெண்களுக்கு 1000 ரூபாய் மாசத்துக்கு கொடுக்கிறோம் என்று சொல்லி மக்கள் வரி பணத்திலேயே 1000 ரூபாய் கொடுத்து இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை கடனாளி ஆக்கினதுதான் இந்த ஆட்சியின் பெருமை. அந்த 1000 ரூபாய் இன்னைக்கு விற்கிற விலைவாசியில ஒரு வாரத்துக்குள்ளேயே காலி ஆயிடுது. மருத்துவ செலவு, படிப்பு செலவு, விலைவாசி உயர்வு, மளிகை ஜாமான், காய்கறி, இன்னைக்கு எத்தனை எல்லாம் விலைவாசி உயர்வு.
அப்ப இந்த 1000 ரூபாய் கொடுக்கிறேன்னு சொல்லி பெண்களை மூளைச்சலவை செய்து ஏமாற்றி உங்கள் வாக்குகளை பறித்து உங்கள் கணவர்மான் மூலம் டாஸ்மாக் மூலம் அந்த 1000 ரூபாய் மாசத்துல 5000 ரூபாய் இந்த அரசு திரும்ப பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிகமான இளம் விதவைகள் இருக்கின்ற ஒரு மாவட்டமாக மிகவும் மனவேதனையோட நான் பதிய வைக்கிறேன் நாமக்கல் மாவட்டம். ரொம்ப ரொம்ப மனவேதனையோடு நான் பதிய வைக்கிறேன். ஏன்னா மதுவுக்கு அடிமையானவர்கள் நிச்சயமாக ரொம்ப நாள் வாழ முடியாது. இன்னைக்கு அவங்க மதுவுக்கு அடிமையானதன் காரணமாக இன்னைக்கு அவங்க குடும்பத்தை அடிமையாக்கி விட்டு சென்று விட்டார்கள். அந்த அளவு இன்னைக்கு தெருவுக்கு 10 டாஸ்மாக், கள்ளச்சாராயம், போதை, இன்னைக்கு கஞ்சா, ஆம்ஸ், எத்தனை எத்தனை. அப்போ இளைஞர்கள் சுறுசுறுப்பாக உழைக்க வேண்டியவர்கள், சிந்திக்க வேண்டியவர்களை மதுவும் கஞ்சாவும் கள்ளச்சாராயத்தையும் கொடுத்து மூளையை மழுக வச்சு கேள்வியே கேட்காம நீங்க எல்லாரையும் முடக்கி வச்சிருக்கிறது இந்த அரசு. கேட்டா முதல் கையெழுத்தில் நாங்கள் டாஸ்மாக்கை ஒழிப்போம் என்று ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி சொல்றாங்க. இந்த ஆட்சிக்கு வந்து 5 வருஷம் முடிய போகுது. கையெழுத்து போட்டாங்களா? எங்காவது ஒரு டாஸ்மாக் கடை மூடப்பட்டதா? கேள்வி கிடையாது. இந்த மாதிரிதான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிறது. மக்களாகிய நீங்கள் தெளிவாக இருக்கணும் சொல்லி இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன்.
அடுத்தபடியாக கேப்டர்கள் பெயர் வைக்கின்றார். அடுத்தபடியாக கேப்டன் அவர்களுடைய அருளால் ஆசியால் வரத்தால் பிறந்த மணிகண்டன் அபர்ணா தம்பதியின் குழந்தைக்கு பெயர் வைக்கின்றார்கள்.
இவர் தான் ஆண்பள புள்ள, அவருக்கு வந்து பையனா, இவரு ரெண்டு பேர் பையன். சோ அவருக்கு விஜயராஜன் பேர் வச்சாச்சு. இவருக்கு வந்து விஜய் பிரபாகர் அப்படின்னு பேர் வைக்கிறார். அவர் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று சீரோடும் சிறப்பாகவும் 16 செல்வங்களை பெற்று பெருவாழ்வு வாழ.
வீரசிவன் அவர்கள் நன்றி உரையாற்றுகிறார்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.